வணக்கம் அன்பு மக்களே. முருகனை பற்றிய லட்சோப லட்சம் கதைகள் இருக்கு. அதில் ஒரு மிகச்சிறிய ஒரு கதை, அதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மனிதர் முருகன் மேல் பக்தி கொண்டு இங்கிருந்து பழனிக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கு சென்றவர் திரும்ப ஊருக்கு வந்தார். திரும்ப முருகன் மேல் பக்தி, திரும்ப பழனிக்கு சென்றார். இப்படி ஒவ்வொரு முறையாகவும் பல ஆண்டுகளாகவே கால்நடையாகவே பழனிக்கு நடந்து சென்று முருகனை பார்த்துவிட்டு ஊர் திரும்புவார். இப்படி அவர் செய்து கொண்டிருந்த போது முருகன் அவர் பக்தியை கண்டு அவர் மேல் மனமுருகி தன்னை தடுத்தாட்கொண்டார் அவரை. அப்பொழுது அவருக்குள் சக்தி ஊற்று பெருகியது. எதை தொட்டாலும் எதை தொட்டாலும் வெற்றி பெற்று கொண்டிருந்தார். மண்ணை தொட்டால் பொன்னாகியது, பொன்னை தொட்டால் மண்ணாகியது. அற்புதமான சித்து வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த ஊர் மக்கள் ஏற்படைய நோய் நொடிகளை தீர்த்து கொண்டிருந்தார். கால்நடைகளுக்கும் பயிர்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருந்தார். மக்கள் அவரை பலவாறாக புகழ்ந்து போற்றினார். முருகன் அருளால் மென்மேலும் மென்மேலும் அவர் மிகப்பெரிய சக்தியாக மாறினார். அவர் ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருந்த போது கனவில் முருகன், நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், உன்னை தேடி நான் பழனியிலிருந்து வந்துவிட்டேன், எனக்காக ஒரு கோயில் கட்டு என்று சொல்லிவிட்டார். அப்போது அவர் தேடிக்கொண்டிருந்த இடம்தான் இந்த இடம். இரண்டு சிறுவர்கள் முருகன் சிலை வைத்து விளையாடி கொண்டு வழிபட்டு கொண்டிருந்த இடம் ஆட்டையாம்பட்டி அருகில் இருக்கக்கூடிய காளிப்பட்டி முருகன் கோயில் இதுதான். இதுதான் இந்த இடத்தின் வரலாறு. மிக பிரம்மாண்டமாகவும் மிக அற்புதமாகவும் மிக எழுச்சி கொண்ட முருகன் அருள் பெற்ற மிக அற்புதமான ஒரு கோயில். அந்த இடத்துக்கு தான் இப்போ நான் வந்திருக்கோம். இதுதான் அந்த ஸ்தலம். முருகனுடைய அற்புதமான ஒரு செயல், விளையாட்டு, அவருடைய திருவிளையாடல்களே திருவிளையாடல்கள். அப்படிப்பட்ட இந்த கோயில்களில் பல ஆண்டுகளாக குழந்தை வரம் இல்லாதவர்கள் கூட இங்கு இருக்கும் கோயிலுக்கு வந்து முருக தரிசனம் செய்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய வன்னி மரத்தில் தொட்டில் கட்டினால் முருகனே அவர்களுக்கு மகனாக பிறந்ததாக உண்மையான சத்தியமான பல கதைகள் இருக்கு. குழந்தை பேர் இல்லாதவர்கள் அவசியம் இந்த திருத்தலக்கு வந்து முருகனை வேண்டிக் கொண்டு ஒரு தொட்டில் கட்டிவிட்டு சென்ற அவர்கள் குழந்தை முருகனாகவே வந்து பிறப்பார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.